இந்த கோயில் வந்து தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் போகிற பாதையில் இருக்கிற கோயில் வெண்ணிங்கிற ஊரில் இருக்கிற சிவாலயம்தான். இந்த ஊர் தமிழ்நாட்டில் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா இந்த மாதிரி பல மாநிலங்கள்லேருந்து நிறைய மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பிரார்த்தனைக்காக இங்கே வர்றதா சொல்கிறாங்க. இப்போது திருப்பணி நடந்துகிட்டு இருக்கிறதுனால அவ்வளோவா கும்பல் இல்லை. இன்னொன்று மழை காலங்கிறனால டிரான்ஸ்போர்ட்டில் பிரச்சனை இருக்கிறனால நிறைய பேர் வர்றதில்லை. இல்லாட்டி இந்த கோயிலில் வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து அவ்வளோ பேர் வர்றதா சொல்கிறாங்க. எதற்காக, என்ன பிரார்த்தனைக்காக அவங்க இந்த கோயிலுக்கு வர்றாங்கங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கோயில் வந்து சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகார ஸ்தலமாக இருக்குது. இப்போ அந்த கோயிலில் அந்த பரிகாரத்தை பற்றி இந்த கோயில் குருக்கலையாட்ட நம்ம விஷயங்களை கேட்டுக்கலாம்.
நம பார்வதீபதே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அதாவது கோவில் வெண்ணி என்கிற இந்த ஊர் பழைய பேர். அதாவது இந்தியாவில் இருக்கிற 276 சிவாலயங்களில் திருவெண்ணியூர் அப்படிங்கிற பேரோட இருக்கக்கூடிய ஸ்தலம் 102வது சிவாலயம். இந்த சிவாலயம் காவேரியின் தென்பகுதியில் அமைந்துள்ள 17வது சிவாலயம். இப்பேற்பட்ட சிவாலயம் சகல வியாதிகளையும் நிவர்த்தி செய்யக்கூடியவர் இந்த வெண்ணி கரும்பீஸ்வரர். வெண்ணின்னா நந்தியாவட்ட தமிழில், அதே கரும்பு உங்களுக்கு தெரியும். அதுதான் சுவாமியோட பேர். இந்த நந்தியாவட்டங்கிறது தலவிருட்சம். சுவாமி கிட்டத்தட்ட 5000 வருடங்களுக்கு முன்னாடி சுயம்புவா பூமிக்குள்ளேருந்து வெளியில் வந்தவர். இந்த சுவாமி வெளியில் வரும்போது இந்த பகுதி காடுகளால் சூழ்ந்த பகுதி. அதாவது வெண்ணின்னு சொல்லக்கூடிய நந்தியாவட்ட பூச்செடிகளும் கரும்பு காடுகளும் சூழ்ந்திருந்த பகுதி. இந்த பகுதியில் இரண்டு முனிவர்கள் உள்ளே நடந்து வராங்க. வரும்போது சுவாமி சுயம்புவா பூமிக்குள்ளேருந்து வெளியில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வர்றார். வர்றதை பார்த்துட்டு உடனே ரெண்டு முனிவர்களுக்குள்ள ஒரு முனிவர் சொல்கிறார், இங்கே நந்தியாவட்டை ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் நந்தியாவட்டையை தலைவிருட்சமாக வச்சு சுவாமிக்கு பேருநாமம் சூட்டணுங்கிறார். இல்லை இல்லை, இங்கே கரும்பு தான் ஜாஸ்தியாக இருக்குது, கரும்பு பேரை தான் சூட்டணும்னு ஒரு மற்றொரு முனிவர் சொல்கிறார். இவங்களுக்குள்ள தர்க்கம் வருது. தர்க்கம்னா வாக்குவாதம் வந்து சண்டையில் வருது. அந்த நேரத்தில் சுவாமி அசரீரியா, அதாவது ஆகாசவாணின்னு சொல்லக்கூடிய அசரீரியா முசுகுந்த சக்கரவர்த்தியை கூப்பிடுறார். வெண்ணி பரந்தலையில் நான் உருவாயிருக்கேன், என் சுயம்பா வெளியில் வர்றேன், எனக்கு எடுத்து நீ கோவில் கட்டு அப்படின்னு கூப்பிடுறார். அப்போ முசுகுந்த சக்கரவர்த்தி திருவாரூர் தியாகராஜர் கோவிலை கட்டுறதுக்காக போயின்னு இருக்கார். இதை உடனே சுவாமி கூப்பிட்டதை பார்த்துட்டு உடனே ஓடி வரார். இந்த ரெண்டு முனிவர்களும் தர்க்கம் பண்ணிக்கிறத பார்த்துட்டு ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணி உடனே இந்த கோவிலுக்கு சுவாமியோட பேரை ஒரு சுவாமி ஒரு முனிவர் சொல்கிறார், வெண்ணி கரும்பேஸ்வரர், வெண்ணி சுவாமிக்கு பேரை வைக்கணும், வெண்ணி பேரை வைக்கணுங்கிறார். இல்லை இல்லை கரும்பு பேரை வைக்கணும். ரெண்டு பேரும் தர்க்கத்தை சமாதானம் பண்ணி வெண்ணி கரும்பேஸ்வரர் அப்படின்னு பேருநாமத்தை சூட்டி இந்த கோவிலை ஒரு சின்ன குடவரை கோவில் மாதிரி ஒரு சிறிய கோவிலாக கட்டி வச்சுட்டு முசுகுந்த சக்கரவர்த்தி சென்றார். அவர் சென்ற பிறகு 400 வருடங்கள் கழித்து இந்த கோவிலுக்கு பக்கத்தில் இந்த வெண்ணி பரந்தலையில் கரிகால் சோழன் என்ற ஒரு சோழ சக்கரவர்த்தி உருவாகிறான். இந்த 14 வயசு ஒரு மாணவனாக பருவத்தில் இருக்கும்போது ஒரு யானை வந்து மாலையை போட்டு கரிகால் சோழனை மன்னனாக, சோழ சாம்ராஜ்யத்துக்கு மன்னனாக உருவாக்குறது. அப்போது கரிகால் சோழன் மன்னனாக ஆனதை கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன், பல்லவ மன்னன் மற்றும் சேர மன்னன், இந்த 3 மன்னர்கள் ப்ளஸ் 9 குறுநில மன்னர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இவனை சண்டைக்கு கூப்பிட்றாங்க. இவனும் சண்டைக்கு வர்றேன்னு சொல்கிறான். அருகில் இருக்கிற பிடாரியம்மன் சொல்லக்கூடிய புறநானூரில் புறநானூரில் வரக்கூடிய கொற்றவை என்ற ஒரு வெற்றியின் நாயகிகிட்ட வந்து அவருக்கு ஒரு குலதெய்வம், அந்த குலதெய்வத்திட்ட வந்து சபதம் பண்ணுறான். அதாவது இந்த சண்டையில் ஜெயிச்சு இந்த வெண்ணி கரும்பேஸ்வரருக்கு அர்த்த மண்டபம் கூடிய முன்மண்டபத்தோட கோவில் கட்டுறேன், அதன் பிறகு இந்த கோவிலுக்கு நித்திய பூஜைக்கு சில நிலங்களை ஒதுக்கி டெய்லி பூஜைக்கு ஏற்பாடு செய்கிறேன், இந்த காடுகளை எல்லாத்தையும் அழித்து விவசாய பூமிகளை மாற்றுறேன், காவேரியின் குறுக்கே கல்லணைன்னு ஒரு டேமை கட்டி அங்கே விவசாயத்துக்கு இந்த பகுதிகளை உருவாக்குறேன்னு சபதம் பண்ணுறான். சபதத்தின் மீது அதே மாதிரி வெற்றி பெற்று முதல்ல இந்த கோவிலை உருவாக்குறான் கரிகால் சோழன். இது நடந்ததுக்கு பிறகு 7ஆம் நூற்றாண்டில் 63 நாயன்மார்களில் மிகச்சிறந்த நால்வரில் மூவர் அப்பர் சுவாமிகள், சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற சிவாலயம் இந்த சிவாலயம். பேர்பட்ட சிவாலயத்தில் வந்து சகல வியாதிகளையும் நிவர்த்தி செய்யக்கூடியவர் இந்த சுவாமி எம்பெருமான். இந்த எம்பெருமானோட இது என்னென்னா, ஆத்மார்த்தமாக நம்ம வந்து சுவாமியை வேண்டி ஒரு அர்ச்சனையோ இல்லை அபிஷேகமோ பண்ணிட்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண விபூதியை வாங்கிட்டு நம்ம ஊருக்கு போய் நம்ம ஊரில் பூஜா ரூமில் இந்த விபூதியை வச்சு ஒரு விளக்கை ஏற்றி நம்மளுடைய இஷ்ட தெய்வமாகிய நம்மளுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மறானா காலம்புற விடிய காலம்புற சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணிட்டு பஞ்சபாத்திரத்தை எடுத்து தீர்த்தத்தை எடுத்து ஒரு சிட்டிகை விபூதியை உள்ளே போட்டு கிழக்க பார்க்க சூரிய உதயத்தில் ஓம் ஸ்ரீ வெண்ணி கரும்பீஸ்வராய நம, ஓம் ஸ்ரீ வெண்ணி கரும்பீஸ்வராய நமன்னு 24 தடவை ஜபமாக பண்ணிட்டு அந்த தீர்த்தத்தை வெறும் வயத்தில் எம்டி ஸ்டமக்கில் அதை குடிச்சிடணும். குடித்து 15 நிமிஷம் கழித்து டீயோ காஃபியோ ஹார்லிக்ஸோ குடிக்கலாம். வழக்கம் போல் காலம்புற சாப்பிடலாம், டிஃபன் சாப்பிட்லாம், மத்தியானம் சாப்பிட்லாம், நைட் சாப்பிட்லாம். ஈவினிங்கில் ஒரு 6 to 7 கையை காலை அலம்பிட்டு முகத்தை அலம்பிட்டு நெத்தியில் விபூதி இட்டுண்டு ஓம் ஸ்ரீ வெண்ணிகரும்பீஸ்வராய நமன்னு 108 தடவை ஜபமாக பண்ணிகிட்டே வரணும். இதே மாதிரி 24 நாள், அதாவது அரை மண்டலம் கண்டினியூவாக காலம்புற சாயந்தரம் பண்ணிக்கிட்டே வந்து 25வது நாள் ரெஸ்ட்டை கொடுத்து 26வது நாள் நம்ம மெடிக்கல் செக்கப் பண்ணோம்னா பகவானோட அருளும் ஆசீர்வாதமும் நம்மளுடைய சுகரோ இல்லை ப்ரெஷரோ இல்லை கொலஸ்ட்ராலோ இல்லை உடம்புல இருக்கிற அனைத்து விதமான நோய்களையும் தீர்க்க வல்லவர் இந்த மகா பிரபு.
இந்த கோயில் வந்து நகரத்தார் சமுதாயத்தினால பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக பராமரிக்கப்பட்டு பூஜைகள்லாம் நடைபெற்று வருது. சமீப காலத்துக்கு முன்னாடி வர ரொம்ப சிதிலமாகி போயிருந்த நிலையில் இப்போ வந்து முழுக்க முழுக்க சிறந்த முறையில் திருப்பணி நடந்துட்டு வருது. இது வந்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ரெண்டு சமய பரமாச்சாரியர்களால் தேவாரம் பாடப்பெற்ற சிறப்புக்குரிய சிவாலயம் இது. இந்த கோயிலுக்கு வரணுன்னா தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் போகிற வழியில் கோயில் வெண்ணின்னு ஒரு ஊர் இருக்குது. இப்போது சமீபத்தில் கூட வந்த மெய்யழகன் அப்படிங்கிற படத்தில் நடிகர் அரவிந்த் சாமி வந்து இந்த இடத்துல இந்த ஊரில் பஸ்ஸுலேருந்து இறங்கி வர்றாப்புல ஒரு காட்சி இருக்கும். அது இந்த ஊர் தான். அந்த கோயில் வெண்ணியில் இறங்கி லெஃப்ட் சைடு போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த கோயில் இருக்குது. இது இந்த ஸ்தல விருட்சம் நந்தியாவட்டை, இங்கே பைரவர் சன்னதி.
இந்த கோயில் வந்து சர்க்கரை நோய்க்கு பரிகார ஸ்தலமாக இருக்கிறனால அதை பற்றிய அறிவிப்பு வந்து இங்கே கோயிலே வைக்கப்பட்டிருக்கு. உள்ளூர் வெளியூருன்னு இல்லாமல் வெளி மாநிலங்கள்லேருந்தும் நிறைய பேர் இங்கே வர்றனால இங்கே வந்து முக்கியமாக கர்நாடக மாநிலத்திலேருந்து நிறையா பேர் வர்றதால இங்கே வந்து கன்னடத்துலேயும் அந்த அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டிருக்கு.
இல்லை, இது கொடுக்க முடியாது. ஒருத்தருக்கு ஒன்று தான் யூஸ் பண்ணணும்.